எதுக்கு லக்ஷ்மி இப்படி தூக்கம் இல்லாமல் உடம்புக்கு எடுத்துக்கிற? கொஞ்சம் வேலையை குறைச்சிக்க கூடாதா?
ஆமாம் அத்தை, தெரியுது. ஆனால் இது பண்டிகை சீசன் இல்லையா, துணி கொஞ்சம் சீக்கிரமாக தைச்சி கொடுத்தா பணம் வரும் இல்லை அத்தை, அதனால தான்.
ஆமாம்மா, நீ சொல்கிறது சரிதான். நீயும் உடம்ப பார்த்துக்கம்மா, ஏன்னா உன் ரெண்டு பசங்களும் உன்னை நம்பி தானே இருக்காங்க.
அத்தை நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அத்தை, நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நானே இருக்கேன்.
சேகர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா உங்களை இந்த நிலமையில இப்படி கஷ்டப்பட விட்டிருக்குவானா? அவன் விபத்தில் இறந்தப்போ வந்த பணத்தெல்லாம் இப்படி ஏமாற்றி வாங்கிட்டானே இந்த சுகுமாரன்.
போட்டோம் விடுங்க அத்தை, அதை பற்றி பேசி இப்போ என்ன ஆக போகுது?
அப்படி இல்லைம்மா, அவன் என் மொத பையன்தான். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட வேலையை அவன் செஞ்சிருக்கானே. நான் நிஜமாக சொல்கிறேன் பாருமா, அவன் நல்லாவே இருக்க மாட்டான்.
ஐயோ அத்தை வேண்டாம் அத்தை, உங்கள் வாயால் அப்படி சொல்லாதீங்க. மாமா ரொம்ப நல்லவர் தான், அவர் நேரம் என்னமோ தெரியல. நாங்கள் அந்த பணத்தெல்லாம் பெருசாக நினைக்கவே இல்லை அத்தை.
அவனை என் மகன் சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குதுமா.
விடுங்க அத்தை, பழசெல்லாம் பேசி இப்போ என்ன ஆக போகுது?
இல்லைம்மா, பணம்னு வந்துட்டா ரத்தம் பாசம் கூட ஒன்றும் இல்லாமல் போயிடுதில்ல. வெறும் தனக்கு என்ன வேணும் அதை மட்டும் தான் சரி செஞ்சுக்க தோணுது. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் எழுதி வச்சிருக்கேன், என்ன செய்ய, என்னால் தாங்க முடியலம்மா.
விடுங்க அத்தை, காலையில் காலையில் இதை பற்றி பேசி நம்ம எதுக்கு சங்கடப்படணும்? ஆதி, பாட்டிக்கு காஃபி எடுத்துன்னு வாமா.
ஆமாம், தோ வரம்மா. பாட்டி, அம்மா, காலையிலே உங்கள் புலம்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? உனக்கு புலம்பெல்லாம் இருக்குது, எங்கள் வயிற்றுச்சலாக நாங்கள் பேசின்னுக்கிறோம். வாமா. இந்தாங்க பாட்டி, காஃபி குடிங்க. சும்மா புலம்பாதீங்க பாட்டி, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், விடுங்க. ஆமாம்மா, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குமா. பாட்டி, உங்களுக்கு வேறு எதனா தேவையா? இல்லைடாம்மா, நான் காஃபி குடிச்சிக்கின்னு என் வேலையை பார்த்துக்கிறேன், நீ கிளம்புமா. சரிங்க பாட்டி, பார்த்து பத்திரமா போங்க. ம் சரிம்மா. அம்மா, அப்பா இறந்தப்புறம் பாட்டி ரொம்ப மெலிஞ்சிட்டாங்கல்லம்மா.
ஆமாம் ஆதி, அத்தை ரொம்ப கவலை வச்சுட்டாங்க, அதனால தான்.
அவங்க கவலைப்படும் போது நீயும் அவங்க கூட சேர்ந்து கவலைப்படாதம்மா. நீ கொஞ்சம் சந்தோஷமா இரு. நீ இப்படி இருந்தியன்னா அவங்க இன்னும் தான் சோர்ந்து போவாங்க.
நானும் நார்மலாக இருக்கணும்னு தான்டா நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல. பாரு, நீ தான் எனக்கு ஆறுதல் சொல்லின்னு இருக்க, நான் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆறுதல் சொல்லணும்.
நம்மளை விட்டு அப்பா எங்கேயும் போகலம்மா, அவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. நீ அப்படி நினச்சிக்கோ.
ஆமாம்மா, கரெக்டு தான் நீ சொல்கிறது. சரி, கிச்சனில் வேலை எதனா இருக்காம்மா? நான் போய் பண்ணட்டா?
வேண்டாம்மா, எல்லாம் நான் முடிச்சிட்டேன். நீ இந்த துணியை தைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா.
சரிடா ஆதி, தங்கச்சி எழுந்துட்டாளா?
ம்மா, எழுந்திருச்சு ஸ்கூலுக்கு ரெடியாக என்ன இருக்கா. நான் போய் அவளை கவனிக்கிறேன்.
சரிம்மா, போ போ. எப்படி இருந்த என் குடும்பம் என் வீட்டுக்காரர் இறந்ததுனால எப்படி ஆகிப்போச்சு. என் பசங்கள்லாம் அப்பா இல்லாமல் தவிக்கிறாங்க. கடவுளே, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டா அதே போதும்பா.
என்ன இது, மணி ஏழு ஆகுது, இந்த நியூஸ் பேப்பர்காரனை இன்னும் காணுமே. நம்மளுக்கு வேற நியூஸ் பேப்பர் படிச்சுன்னு காஃபி குடிச்சாதான் அந்த காஃபி குடிச்ச மாதிரியே இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்து இவன் இன்னும் காணோம்.
என்னங்க காலையிலேயே குட்டி போட்ட போன மாதிரி சுற்றின்னு இருக்கீங்க, என்ன ஆச்சு? இதா காஃபி ஆறத்துக்குள்ளேயே குடிச்சிடுங்க. திரும்ப திரும்ப என்னால் இதை சூடு பண்ண முடியாது, ஒழுங்கு மரியாதையை குடிங்க.
இரு கீதா, இந்த நியூஸ் பேப்பர் காரனை வேற இன்னும் காணோம். உனக்கே தெரியும் இல்லையா, நியூஸ் பேப்பர் படிச்சுன்னு காஃபி குடிச்சாதான் அந்த நாளே ஆரம்பமாகும்னு.
இந்த காஃபியை பிடிங்க, இப்போ என்ன வர டைம் தான்.
Sir, news paper.
ஆ, news paper வந்துச்சு பாருங்க.
நான் போய் எடுத்துக்கிறேம்மா. ஆமா, நம்ம பொண்ணுக்கு காஃபி கொடுத்தியா இல்லையா?
இன்னும் இல்லைங்க, இனிமே தான்.
ஃபர்ஸ்ட் எழுப்பி காஃபி கொடுமா. நேற்று நைட்டு பாத்ரூம் போகிறதுக்கு ரெண்டு மணிக்கு வெளியே வந்தேனா, அப்போ நம்ம பொண்ணு ரூம்ல இன்னும் லைட் எரிஞ்சுனுச்சு. பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற போல தெரியுது.
ஆமாங்க, நம்ம பொண்ணு இப்பெல்லாம் தெரிஞ்சிட்டா, நல்லா படிக்கிறா தெரியுமா?
எனக்கே நினச்சா ரொம்ப பெருமையா இருக்கு கீதா. சரி போமா, அவளை எழுப்பி என்ன வேணும்ன்ட்டு அவளை விசாரிப்போம்.
ம் சரிங்க. சௌமியா, சௌமியா. ஐயோ அம்மா வந்துட்டாங்களே. இந்த புக்கை எப்படியாவது மறைச்சி வைக்கணும். நான் மட்டும் கதை புக்கு படிச்சுன்னு இருக்கிறேன்னு தெரிஞ்சிச்சு எங்கள் அம்மா என்னை பிச்சிடுவாங்க. சீக்கிரம் சீக்கிரம் இதை ஒதுக்கி வச்சுட்டு என்னோட நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். சௌமிமா. ஆ என்ன என்னம்மா, ஏன் இப்படி கத்துற? என்னடி அப்படி பேய் அரைஞ்ச மாதிரி பார்க்குற? ஒன்றும் இல்லை, காஃபி எடுத்துகிட்டு வந்தேன். காஃபியா? அதை அங்கே வைக்கக்கூடாதம்மா, நானே வந்து எடுத்துருக்குவேன்ல. பரவாயில்ல இருக்கட்டும்மா. ராத்திரி எல்லாம் படிச்சு பாரு, கண்ணெல்லாம் எப்படி செவந்து போயிருக்கு. தூங்கலையாம்மா? இல்லைம்மா, எப்படி தூங்க முடியும், இவ்வளோ புக்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் படித்து முடிக்கணுமா. சரி சௌமியா, நல்லா படி. உங்கள் அப்பா கூட உன்னை பற்றி பெருமையாக பேசின்னு இருக்கிறாரு தெரியுமா? யாரும்மா, நம்ம அப்பாவா? நம்பவே முடியலையே. ஆமாடி, அப்பா தான். சரி வேலையை பாரு, நான் போகிறேன். சரி சௌமியா, காஃபி ஆறுறதுக்குள்ளேயோ குடிச்சிடு. சரிம்மா. அப்பா, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன், எங்கே எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிடுவாங்களோன்னு.
மா, நான் காலேஜ் போயிட்டு வரேம்மா, டைம் ஆச்சு எனக்கு.
சரிடா ஆதி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆதிரா, பஸ்ஸில் போகும்போதெல்லாம் பார்த்துமா. சரிங்க பாட்டி, டெய்லி இதே சொல்லாதீங்க, நான் பார்த்து போயிட்டு வரேன். நீங்கள் மாத்திரைலாம் போட்டுக்கோங்க, உஷாராக இருங்க, சரியா? சரி, நான் கிளம்புறேன்.
ஓடி ஆடி சந்தோஷமாக இருந்த பொண்ணு அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறமா ரொம்ப சோர்ந்து போயிட்டா அத்தை.
ஆமாம் லக்ஷ்மி, நீ கவலைப்படாத, அவன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
ம் சரிங்க அத்தை. ஆமாம், நீங்கள் மாத்திரை போட்டிங்களா இல்லையா?
ம் நான் போட்டேன். சரி, நான் கொஞ்சம் சுகுமார் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரட்டாமா?
ஐயோ போயிட்டு வாங்க அத்தை, அதையும் என்கிட்ட கேட்குறீங்க? நீங்கள் போயிட்டு வாங்க, அதெல்லாம் நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன்.
என்னம்மா பண்ணுறது, எனக்கு பிடிக்கல தான், இருந்தாலும் மனசு கேட்கல. ஒரு பையனை தான் இழந்துட்டேன். அட்லீஸ்ட் இவானா இருக்கிறான். நான் போகிற காலம் வரைக்கும்னா இவன்கிட்ட பேசி கொஞ்சம் ஆறுதலாக இருக்கலான்ட்டு தான்மா, வேற ஒன்றும் இல்லை.
அத்தை நீங்கள் போங்க வாங்க, எனக்கு அதை பற்றி எந்த ஆட்சேபனையும் இல்லை அத்தை. எனக்கு மாமா மேலே எந்த கோபமும் இல்லை.
அது உன்னோட பெருந்தன்மைம்மா. அவனுக்கு வந்த காசில் உங்களை இந்த மாதிரி இந்த ஓட்டு வீட்டில் வச்சுட்டு அவங்க நல்லா சொகுசாக பங்களால இருக்கிறாங்கம்மா. அது பார்க்க பார்க்க தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பரவாயில்ல விடுங்க அத்தை, ஓட்டு வீடோ பங்களா வீடோ சந்தோஷமாக இருந்தால் போதும் தானே.
சரிம்மா, நானும் அப்படியே காத்தாட கொஞ்சம் வாக்கிங் பண்ணிட்டு வரேன்.
சரிங்க அத்தை, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
எங்கே இந்த சின்னவளை காணுமே? தர்ஷினி, தர்ஷினி, இன்னும் நீ ரெடி ஆகலையா ஸ்கூலுக்கு?
அம்மா நான் இங்க இருக்கேன்.
ஸ்கூலுக்கு இன்னும் ரெடி ஆகலையா நீ?
அம்மா அதோ கிளம்பிட்டாமா. அக்கா எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் பண்ணிட்டாமா. இதோ இப்ப கிளம்பணும், அவ்வளோதான்.
சரி வா போலாமா?
ம் சரி அம்மா.
சுகு, சுகுமாரா, என்னப்பா பண்ணுற?
ஆ வாம்மா, வா வா, வந்து உக்கார் வா.
இருக்கட்டும் இருக்கட்டும்ப்பா. என்ன பண்ணுற நீ? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு இப்போ உனக்கு?
ம்மா பரவாயில்ல, வந்து உக்கார் வா. நீயே சுகர் பேஷண்ட், நீ ஏம்மா நடந்து வர? எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா நான் பைக் எடுத்துன்னு வந்திருக்குவேன்ல.
பரவாயில்லப்பா, கொஞ்சம் அப்படி நடந்தால் நல்லா இருக்குதுல்ல, அதனால தான் அப்படியே நடந்து வந்தேன்.
சரி வந்து உக்கார் வாம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும்ப்பா. என்ன பண்ணுற சௌமியா? என்னப்பா எதுக்கு எப்போ பாரு இந்த சௌமியா ரூமை சாத்திக்கிறா? வயசு பொண்ணு அப்படி ரூமை சாத்தின்னு என்ன தான் பண்ணுறா? இதெல்லாம் நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா?
ஐயோ நீ அதெல்லாம் கவலைப்படாதம்மா, அவ ஒன்றும் பண்ணல, கது சத்தின் படிச்சுன்னு இருக்காமா.
அது என்ன அது அது சாத்தின்னு படிக்கிறது? இதெல்லாம் சரியில்லை சுகுமாரா, சொல்லிட்டேன் பாரு.
அப்படியெல்லாம் அவளை சந்தேகப்படாதம்மா, அவ நிஜமா தான் படிச்சுன்னு இருக்கிறா.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
ம் ஏதோ இருக்கிறோம். அம்மா, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயின்னு இருக்கேம்மா, குரூப் ஸ்டடி பண்ணுறதுக்கு. அப்படியா, சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
என்னது இது சௌமியா, ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போகிறது? எதுக்குமா அங்கெல்லாம் போகிற? இங்கே தான் உங்கள் அப்பா உனக்குன்னு தனியாக ஒரு ரூம் கட்டி கொடுத்துருக்காங்கல்ல, அதுலேயே உட்காந்து படியேன்.
பாட்டி, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது பாட்டி. குரூப் ஸ்டடினா என்னன்னே தெரியாது உங்களுக்கு. அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் பேச போகிறீங்க? அதானே, உங்கள் பாட்டிக்கு உன்னை குத்தம் சொல்லன்னா தூக்கமே வராது. அதுக்கு தானே மெயினாக இங்கே வந்திருக்குவாங்க.
அதுக்கு இல்லை சௌமியா, ஆதிரா கூட காலேஜ் தானே போகிறா, அவளும் உன்ன மாதிரி நல்லா தானே படிக்கிறா. உன்ன மாதிரி அவள் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறது இல்லையே. அவள் போகிற இடமும் தெரியறதில்ல, வர இடமும் தெரியறதில்ல.
பாட்டி, கண்டவங்களை பற்றி வந்து இங்கே பேசாதீங்க. ஏன் கூட யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க பாட்டி, அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆமாம், காலையில் காலையில் உங்கள் பாட்டி அங்கேருந்து இதுக்குன்னே வந்திருக்குவாங்கடி, அவங்க பேத்தி புராணம் பாடுறதுக்கு. ஏன் அத்தை, உங்களுக்கு என் பொண்ணை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காதா? எப்போ பாரு இப்படியே பேசுகிறீங்க. அது சரி, உங்களுக்கு உங்கள் சின்ன மருமகளும் உங்கள் சின்ன மருமகளோட பொண்ணும் தானே வசதி. எங்களெல்லாம் பார்த்தா கேவலம்.
நான் அந்த அர்த்தத்தில் சொல்லல கீதா, நீ தப்பாக புரிஞ்சிக்காத.
இன்னும் வேற எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க அத்தை நீங்கள்? உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் என் பொண்ணே வெளியே போய் படிக்கிறேன்னு சொல்கிறா. அது கூட பிடிக்கலையா உங்களுக்கு?
நான் ஏன் சொல்கிறேன்னே நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களே. இப்போ காலம் சரியில்லை, கெட்டு கிடக்கு. ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சேன்னா அப்போ உட்காந்து அழுவீங்களா? அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன் கீதா.
வேண்டாத்த, நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம். உங்களுக்கு எங்களை கண்டாலே ஆகாது. நீங்கள் ஏன் இங்கே வரீங்க?
கீதா, வாயை மூடு. என்ன பேச்சு பேசுற நீ? அவங்க என்னோட அம்மா, அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு நீ யாரு? அம்மா, நீ இதை நினைச்சு எல்லாம் கவலைப்படாதம்மா. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகாது. நீ முதல்ல உன் உடம்ப பார்த்துக்கோ, உட்காரு வா.
ச்சே, இந்த பாட்டிக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. ஏன் தான் வராங்களோ. சரிம்மா, எனக்கு காலேஜ் டைம் ஆச்சு. உங்கள் சண்டைங்கெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு காலையிலே பிடிக்கல. நான் கிளம்புறேன். பாருங்க அத்தை, என் பொண்ணு எவ்வளோ பேஜார் பட்டுன்னு போகிறா. உங்களுக்கே என்னையும் என் பொண்ணையும் கண்டா ஆகவே ஆகுறதில்ல.
ஏ கீதா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நீ தப்பாக நினச்சிக்காத.
பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்புறமா என்ன அத்தை தப்பாக நினச்சிக்காதன்னு. ஏன் தான் வராங்களோ. ச்சே.
சுகுமாரா, நான் எந்த தப்பான அர்த்தத்துலையும் சொல்லலையேடா. இவங்கெல்லாம் ஏன் என்னை இப்படி தப்பாக பார்க்குறாங்க?
விடுமா, அதெல்லாம் எதுவும் ஆகாது. அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். சரி வா, நாஷ்டா பண்ணலாம்.
இல்லைப்பா, நான் அங்கேயே பண்ணிட்டேன். சரி, நான் கிளம்புறேன்.
இருமா ஒரு நிமிஷம், அப்போ நான் வண்டி எடுத்துன்னு வரேன், வண்டியில் விட்டுட்டு வரேன் உன்ன.
இல்லை வேண்டாப்பா, நிதானமாக நடந்து போகிறேன் நான் வரேன்.
ச்சே, இந்த அம்மாவும் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, இந்த கீதாவும் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதே இல்லை.